வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குரேசியா செர்பியா நாடுகளுக்கிடையே சிறிய நாட்டை உருவாக்கிய 20 வயது இளைஞன். ஸ்பெயினில் பாஸ்போர்ட் விசா திருட்டு, 48 மணி நேரம் திண்டாடிய தொழிலதிபர். ரஷ்ய ராணுவத்தில் சீனா பாக் கூலிப்படைகள், உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி. பிரித்தானிய பிரதமருக்கு சிக்கல், புகார் மனுவில் 57,000 பேர் கையெழுத்து. அமெரிக்காவுடனான அணுவாயுத ஒப்பந்தம் விலகுவதாக ரஷ்யா அதிரடி அறிவிப்பு. எலான் மஸ்கின் அரசியல் கருத்துக்கள், ஐரோப்பாவில் டெஸ்லா விற்பனை கடும் வீழ்ச்சி. பிரித்தானியாவில் உளவு பார்க்க மாணவர்களை கட்டாயப்படுத்தும் சீனா. கின்சால் ஏவுகணையை பயன்படுத்திய ரஷ்யா, Su-30 போர் விமானங்களை அழித்த உக்ரைன். இனி விரிவான செய்திகள். குரேசியா செர்பியா நாடுகளுக்கிடையே சிறிய நாட்டை உருவாக்கிய 20 வயது இளைஞன். குரேசியா செர்பியா நாடுகளுக்கிடையே வெர்டிஸ் என்ற சிறிய நாட்டை உருவாக்கி அதற்கு நான் அதிபர் என தனக்குத்தானே அறிவித்துக் கொண்ட 20 வயது ஆஸ்திரேலிய இளைஞன் இணையத்தில் அனைவரையும் கவர்ந்துள்ளார். இதுகுறித்து தி நியூயார்க் போஸ்ட் பத்திரிகை வெளியிட்ட செய்தியில், ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த டேனியல் ஜாக்சன் என்ற 20 வயது இளைஞன் குரேசியாவிற்கும் செர்பியாவிற்கும் இடையிலான டானூப் ஆற்றின் குறுக்கே 125 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள உரிமை கோரப்படாத நிலத்தை வெர்டிஸ் குடியரசு நாடாக அறிவித்து அதன் அதிபர் நான் தான் என தனக்குத்தானே அறிவித்துள்ளார். அதன் கொடி, அமைச்சரவை, நாணயம் மற்றும் 400 குடிமக்களை கொண்டுள்ள இந்த சிறிய நாடு இப்போது இத்தாலியில் உள்ள வாடிக்கன் நகரத்துக்கு பிறகு உலகின் இரண்டாவது சிறிய நாடாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இதன் அதிகாரப்பூர்வ மொழிகள் ஆங்கிலம், குரேசியன் மற்றும் செர்பியன் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. புதிய நாட்டை உருவாக்கிய இளைஞன் இணையத்தில் அனைவரையும் கவர்ந்துள்ளான். ஸ்பெயினில் பாஸ்போர்ட் விசா திருட்டு, 48 மணி நேரம் திண்டாடிய தொழிலதிபர். ஸ்பெயின் பயணத்தின் போது பாஸ்போர்ட் மற்றும் விசா திருடப்பட்ட தொழிலதிபர் ஆயுஷ் பஞ்ச்மியா 48 மணி நேர திண்டாட்டத்துக்கு பின் இந்திய தூதரகத்தின் உதவியுடன் பாதுகாப்பாக நாடு திரும்பியுள்ளார். பார்சிலோனாவில் தொழில் சந்திப்புக்காக சென்றிருந்த ஆயுஷ் ஒரு கஃபேவில் தனது பையை மேஜை மீது வைத்துவிட்டு வெளியே சென்று பேசிக் கொண்டிருந்த போது அந்த பை உட்பட பாஸ்போர்ட், அமெரிக்க விசா, கிரெடிட் கார்டுகள் மற்றும் பணம் திருடு போனது. போலீசில் புகார் அளித்த போதும் சிசிடிவி காட்சிகளுக்கு 15 நாட்கள் ஆகும் என கூறப்பட்டதால் அவர் பெரும் அதிர்ச்சியில் வீழ்ந்தார். சனிக்கிழமை ஏற்பட்ட இந்த சம்பவம் காரணமாக திங்கட்கிழமை வரை இந்திய தூதரகத்தின் உதவிக்காக காத்திருந்தார். தூதரகம் விரைவில் தற்காலிக பாஸ்போர்ட் வழங்கியதன் மூலம் அவர் இந்தியாவுக்கு உடனடியாக திரும்ப முடிந்தது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் பயந்து போகாது தூதரகத்தை அணுகுமாறு மற்ற பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
ரஷ்ய ராணுவத்தில் சீனா பாக் கூலிப்படைகள், உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி. சீனா பாகிஸ்தானைச் சேர்ந்த கூலிப்படைகள் ரஷ்யாவுக்கு ஆதரவாக போரில் ஈடுபட்டுள்ளதாக உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி குற்றம் சாட்டினார். உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ந்த போர் 3 ஆண்டுகளை கடந்தும் தொடர்கிறது. இந்த போரை நிறுத்த மேற்கொள்ளப்பட்ட பல முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி நேற்று வோவ்சான்ஸ்க் நகரில் ராணுவ வீரர்களை சந்தித்து பேசினார். இது குறித்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் செலன்ஸ்கி கூறியுள்ளதாவது: ட்ரோன் விநியோகம், ஆட்சேர்ப்பு மற்றும் படை பிரிவுகளுக்கான நேரடி நிதி உதவி தொடர்பான பிரச்சினைகள் குறித்து இராணுவ தளபதிகளுடன் கலந்துரையாடினேன். சீனா, தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளை சேர்ந்தவர்கள் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளதை நம் இராணுவம் கண்டறிந்துள்ளது. அவர்கள் ரஷ்யாவுக்காக போராடும் கூலிப்படையினர். எங்கள் நாடு இதற்கு பதிலளிக்கும், இவ்வாறு கூறினார். ஆனால் இந்த குற்றச்சாட்டை பாகிஸ்தான் அரசு மறுத்துள்ளது. இந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்த எந்த ஆதாரங்களையும் உக்ரைன் சமர்ப்பிக்கவில்லை என்று பாகிஸ்தான் கூறியுள்ளது. பிரித்தானிய பிரதமருக்கு சிக்கல், புகார் மனுவில் 57,000 பேர் கையெழுத்து. பிரித்தானியாவில் பொதுத் தேர்தல் நடத்த கோரும் புகார் மனுவில் 57,000 பேர் கையெழுத்திட்டுள்ளதால் பிரித்தானிய பிரதமர் பதவிக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் உடனடியாக பொதுத் தேர்தல் நடத்தப்பட வேண்டும், மாற்றம் தேவை என கருதினால் மக்கள் புகார் மனுவில் கையெழுத்திடலாம் என கூறும் அரசு மற்றும் நாடாளுமன்றத்தின் புகார் மனுவில் இதுவரை 57,000 பேர் கையெழுத்திட்டுள்ளனர். நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் புகார் மனு தொடர்பான விதிகள் மனுவில் 10,000 பேர் கையெழுத்திட்டிருந்தாலே அந்த மனுவுக்கு அரசு பதில் அளிக்க வேண்டும் என்கின்றன. 1,00,000 பேர் கையெழுத்திட்டால் அந்த மனு நாடாளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். ஆக தற்போது பொது தேர்தல் வேண்டும் என கோரும் புகார் மனுவில் 57,000க்கும் அதிகமானோர் கையெழுத்திட்டுள்ளதால் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் மீண்டும் தேர்தலை எதிர்கொள்ளும் நிலை உருவாகியுள்ளது. அமெரிக்காவுடனான அணுவாயுத ஒப்பந்தம் விலகுவதாக ரஷ்யா அதிரடி அறிவிப்பு. அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை அமெரிக்கா நிலைநிறுத்தியதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக 1987இல் சோவியத் யூனியன் காலத்தில் போடப்பட்ட அணுவாயுத ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. பொருளாதார தடை. இதற்கிடையே போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈடுபட்டார். ஆனால் இதற்கான நிபந்தனைகளை ஏற்க ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மறுத்தார். இதனையடுத்து ரஷ்யா மீது கடுமையான பொருளாதார தடை விதிப்பதாக ட்ரம்ப் மிரட்டல் விடுத்தார். மேலும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மீது கூடுதல் வரி விதிப்பதாக அறிவித்தார். இதற்கிடையே ரஷ்யாவை மிரட்டும் வகையில் அதன் கடல் பகுதிக்கு 2 அணுவாயுத நீர்மூழ்கி கப்பல்களை அமெரிக்கா அனுப்பியது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்காவுடனான அணுவாயுத ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக ரஷ்யா நேற்று அறிவித்தது. கடந்த 1987இல் அமெரிக்கா மற்றும் அப்போதைய சோவியத் யூனியன் இடையே INF எனப்படும் நடுத்தர தொலைவு அணுவாயுத ஏவுகணை பயன்பாடு தொடர்பான ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக ரஷ்யா அறிவித்துள்ளது.
எலான் மஸ்கின் அரசியல் கருத்துக்கள், ஐரோப்பாவில் டெஸ்லா விற்பனை கடும் வீழ்ச்சி. எலான் மஸ்கின் அரசியல் கருத்துக்கள் காரணமாக ஐரோப்பாவில் டெஸ்லா கார்கள் விற்பனை கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளது. டெஸ்லா நிறுவனத்தின் மின்சார வாகனங்களின் விற்பனை ஐரோப்பாவின் முக்கிய சந்தைகளான பிரித்தானியா மற்றும் ஜெர்மனியில் கடந்த ஜூலை மாதத்தில் 55 தொடக்கம் 60% வரை குறைந்துவிட்டது. எலான் மஸ்க் தனது அரசியல் கருத்துக்களை வெளிப்படையாக வெளியிடுவதும் மற்றும் டொனால்ட் ட்ரம்பை ஆதரிப்பதும் வாடிக்கையாளர்களை பின்வாங்க செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜெர்மனியில் BEV வாகன விற்பனை 58% அதிகரித்துள்ள நிலையில் டெஸ்லா விற்பனை 55% குறைந்துள்ளது. ஜூலை மாதத்தில் டெஸ்லா 1110 யூனிட்டுகள் மட்டுமே பதிவு செய்துள்ளது. டெஸ்லாவின் எதிர்காலம் தற்போது அதன் சுய இயக்கும் தொழில்நுட்பத்தில் தான் இருக்கிறது என நிபுணர்கள் கருதுகின்றனர். பிரித்தானியாவில் உளவு பார்க்க மாணவர்களை கட்டாயப்படுத்தும் சீனா. பிரித்தானியாவில் உள்ள கல்வி நிறுவனங்களில் பயிலும் சீன மாணவர்கள் மூலம் சீன அரசு உளவு பார்ப்பதாக UK China transparency என்ற அமைப்பு அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கையில் பிரித்தானிய பல்கலைக்கழகங்களில் பயிலும் சீன மாணவர்கள் தங்கள் நண்பர்களை கண்காணிக்க கட்டாயப்படுத்தப்படுவதாக மாணவர்கள் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அவ்வாறு உளவு பார்க்க மறுக்கும் மாணவர்கள் சீன அதிகாரிகளால் அச்சுறுத்தலுக்கு ஆளாகுவதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் அவர்கள் பிரித்தானியாவில் இருப்பதால் அவர்களை ஒன்றும் செய்ய இயலாது என்பது சீனாவில் உள்ள அவர்களின் குடும்பத்தினருக்கு தொல்லை அளிப்பதாக கூறப்படுகிறது. கின்சால் ஏவுகணையை பயன்படுத்திய ரஷ்யா, Su-30 போர் விமானங்களை அழித்த உக்ரைன். உக்ரைன் மீது கின்சால் ஏவுகணையை வீசியதாக ரஷ்யா அறிவித்த அதே சமயத்தில் பதிலுக்கு ரஷ்யாவின் Su-30 போர் விமானங்களை அழித்ததாக உக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 4 அன்று உக்ரைனிய விமான தளங்களை குறிவைத்து ரஷ்யா தனது கின்சால் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வெற்றிகரமாக பாய்த்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது.